நம்பியாரூரர் நாம் தொழும் தன்மையாம் உபமன்யு முனிவர் சொல்றார். சுவாமியை தவிர யாரையும் வணங்காத உபமன்யு முனிவர் சொல்றார், நாம் வணங்குவதற்குரிய பொருள் நம்பியாரூரர். அங்கதான் கதையை ஆரம்பிச்சு. அப்ப அவங்க கேட்கறாங்க அவரை பத்தி சொல்லுங்கன்னு, அப்புறம் கதையை எடுத்துட்டு வாரார். அப்போ பாட்டுடை தலைவனுடைய பெருமை எப்படி இருக்குன்னா அவ்வளவு பேர்த்த இருந்தது. அவங்க தான் என்ன சொன்னார், திருத்தொண்ட தொகையை தந்த அந்த பெருமானை பலவாறு புகழ்றார். ஆனா சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வாழ்க்கையில புகழக்கூடிய பல இடங்கள்ல பின்னாடி வரக்கூடிய ஆசிரியர்கள்லாம் தவறாமல் புகழ்ந்தது ஒண்ணு திருத்தொண்ட தொகை தந்த பெருமை. நிறைய பெருமை அதுல, ஆனா தலையாய பெருமை என்ன, திருத்தொண்ட தொகை தந்தது. இந்த நூலுக்கு மூலமா அமைஞ்ச நூல் அது. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்ட ஈசன் அடியார் பெருமையினை எல்லா இரும் தொலையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாங்க.